அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள பல லட்சம் மாணவர்கள் அரசு பணியில் சேர வேண்டும் என்ற கனவோடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வுகளை மிகுந்த அக்கறையோடு தயார் செய்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்கள் தங்களுடைய தேர்வுகளை நல்ல விதமாக எழுதும் வகையில் அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு கால அட்டவணையை நிர்ணயம் செய்து தேர்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த தேர்வுகள் திறமையாகவும் நேர்மையாகவும் நடத்தப்படுவதை தலைவர் என்ற முறையில் நான் உறுதி செய்வேன். இந்த தேர்வுகளை எழுதிய பின்பு அதனுடைய முடிவுகள் உடனுக்குடன் வர வேண்டும் என்று மாணவர்கள் ஆர்வமாக எதிர் எதிர்பார்க்கிறார்கள். அதற்கு தக்கபடி இந்த தேர்வுகளின் முடிவுகளும் உடனடியாக வெளியிடுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம். மேலும் மாணவர்கள் இந்த தேர்வுகளுடன் பல்வேறு பிற போட்டித் தேர்வுகளையும் எழுதுகிறார்கள். எனவே அந்த கால அட்டவணையும் இந்த கால அட்டவணையும் ஒருங்கிணைந்து இருக்கும் வகையிலே அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்து முடிவுகளையும் உடனுக்குடன் வெளியிட்டு மக்களுக்கு, மாணவர்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு அரசு பணியில் சேர வேண்டும் என்ற ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு அவர்களுடைய கனவுகள் நல்ல முறையில் நிறைவேற்றும் வண்ணம் அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்போம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். எங்கள் சார்பா தமிழ்நாடு TNPSC சேர போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் காலத்துக்கு ஏற்ற மாறணும், ஒரு நவீனத்துவம் ஆகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அதை நோக்கி எப்படி பயணிக்கும் சார் உங்கள் தலைமையில்?
சரி, நிறைய ஆலோசனைகள் பலரும் வழங்கிட்டு இருக்காங்க எங்களுக்கு. இப்போ கடந்த இரண்டு வாரங்களாகவே எங்களுக்கு பலரும் ஆலோசனை சொல்லிட்டு இருக்காங்க. அரசு பணியாளர் தேர்வாணையம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் பல ஆண்டுகளாக பல்வேறு முறைகள் முன்னேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு நல்லா இப்போ ஸ்டெபிலைஸ் ஆகி இருக்குது. அதனால் இதுலேயும் இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் வருதுன்னா உங்ககிட்ட இருந்து வந்தாலும் சரி, மாணவர்கள்ட்ட இருந்து வந்தாலும் சரி, நாங்கள் அதை வரவேற்போம். அந்த ஆலோசனைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதில் எதை நம்ம செயல்படுத்த முடியுமோ அதெல்லாம் செயல்படுத்துவோம்.
சார், அப்புறம் இன்னொரு கம்ப்ளைண்ட் வந்து பொதுவா தேர்வு முடிவுகள் நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க, தேர்வு முடிவுகள் வந்து ரொம்ப தாமதமாகுது.
சார் மிக முக்கியம்
யூபிஎஸ்சி நடத்துற தேர்வுக்கெல்லாம் உடனுக்குடன் முடிவு வந்தாலும் tnpsc நடத்துற தேர்வுக்கு முடிவுகள் ரொம்ப லேட் ஆகுது. இதனால வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாதே போகுது அப்படின்னு தேர்வர்கள் கம்ப்ளைண்ட் இருக்கு. இதை நீங்க நிவர்த்தி பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி நிவர்த்தி பண்ண போறீங்க? ஏதாவது காலக்கெடு ஏதாவது கொடுக்க போறீங்களா?
நிச்சயமாக, அதாவது தேர்வு எழுதினப்புறம் அந்த முடிவு வர்றதுங்கிறது விரைவில் வந்தால் தான் மாணவர்கள் அந்த பணியில் சேர்றதா இல்லை வேறு அவங்களுக்கு வேலை கிடைச்சிருந்தா அதுக்கு போகிறதான்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ண வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம தாமதம் பண்ண பண்ண ஒருத்தரே ரெண்டு மூணு வேலைகளை பெற்றுக்கிட்டு பிற மாணவர்கள் அந்த இதுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் சில சமயம் குறைஞ்சி போயிடும். அதனால் நாங்கள் இதில் உள்ள என்ன நடைமுறை சிக்கல்கள் இருக்குன்னு பார்த்து மற்ற தேர்வுகளையும் எப்படி நடத்துகிறாங்கிறதை நாங்கள் ஸ்டடி பண்ணி அதில் நல்ல முறை நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் அதில் இருக்குன்னா அதை நாங்கள் இதில் பின்பற்றுறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து தேர்வு தேர்வுகளுக்கு அதாவது தேர்வுகளுக்கும் முடிவுகளுக்கும் இடையே உள்ள இடைவெளியை நிச்சயமாக நாங்கள் பெருமளவில் குறைப்போம் என்று நான் உறுதி கூறுகிறேன்.
சார் மிக முக்கியமா அதாவது கால தாமதம் அப்படின்றது பலமுறை கோரிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கால தாமதம் அப்படின்றத குறைப்பதற்கான நடவடிக்கை
ஓகே, காலதாமதத்தை குறைக்கிறது தான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி.
இல்ல ரொம்ப முக்கியமா இந்த இப்ப ஏஐ நிறையா வந்துருச்சு, டெக்னாலஜி டெவலப் ஆனதுக்கு அப்புறமா தவறான தகவல்கள் சரியான தகவலோட ரொம்ப சீக்கிரமா போய் சேருது சார். அதனால ஒரு அஃபிஷியலா உடனே தகவல்களை சொல்றதுக்கும் இந்த ஃபேக்ட் செக்கிங் அப்படின்ற மாதிரி தவறான தகவல்களை அந்த தேர்வர்களை போய் குழப்பத்துக்கு ஆளாகாம இருக்கிறதுக்கும் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்?
டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். TNPSC டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நம்ம நம்ம கம்யூனிகேஷன் தான் உடனுக்குடன் கொடுப்போம். அது மாதிரி நீங்கள் ஏதாவது எங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்தாலும் நாங்கள் உடனே கிளாரிஃபை பண்ணிடுறோம் அதை. ஓகே,
இப்போ ஆன்சர் கீ வெளியிடுறதுல காலதாமதம் அப்படின்னு ஹைகோர்ட்டே தலையிட்டு டிமாண்ட் வைக்குது. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
அதான் ஒரு தேர்வில் பல கட்டங்கள் இருக்குது. அந்த தேர்வுக்கு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதுலேருந்து மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் அனுப்பிட்டு அவங்க தேர்வு எழுதினப்புறம் அந்த தேர்வு பேப்பர்கள்லாம் எங்களுக்கு வந்து அதை திருத்துறது, அப்புறம் அந்த ஆன்சர் கீ அண்ட் கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின்ஸுக்கெல்லாம் நம்ம ஆன்சரை சரி பண்ணுறது, பல ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றையும் முன்னேற்றம் பண்ணுறப்ப தான் நம்ம மொத்த சீக்கிரமாக நம்ம முடிவு வெளியிடப்படும். ஸோ அதனால் நாங்கள் அதுக்கும் நடவடிக்கை எடுப்போம்.
சார், இந்த தேர்வு கால அட்டவணைக்குள்ளார நம்ம நடத்தக்கூடிய முழுமையான திட்டமிடப்படுமா? ஏன்னா ஒவ்வொரு தேர்வும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய அனௌன்ஸ்மெண்ட் இருபத்தி அஞ்சு எண்டில் வரைக்கும் போகுது. group 1 அதை இன்னும் கொஞ்சம் காலம் நிர்ணயிச்சு
இல்லை, அதாவது நம்ம நோக்கம் என்னென்னா ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒவ்வொரு பணிக்குமே வருடா வருடம் பரீட்சை நடத்தணும். அந்த வருடா வருடம் குறிப்பிட்ட காலத்தில் பரீட்சை நடத்தணும். எப்படி நம்ம ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம்னா அது ஜூன் மாதம் ரெண்டாவது வாரம்னா அடுத்த வருஷம் அது ஜூன் மாதம் ரெண்டாவது வாரம் தான் நடக்கும். அது மாதிரி சொல்லிட்டு மாணவர்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் வேணும். அதே மாதிரி ஜூன் மாதம் ப்ரிலிமினரி எழுதுனாங்கன்னா நவம்பர் மாதம் மெயின் எக்ஸாம், இன்டர்வியூ ஃபெப்ரவரி நடக்கும், ரிசல்ட் ஏப்ரலில் வந்துடும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வர மாதிரி நம்ம சிஸ்டம் நம்ம போடுவோம்.
ஏன்னா group one group two போஸ்டிங்கை பொறுத்தளவு நிறைய போஸ்டிங் நம்ம கால்ஃபர் பண்ணுறோம். ஆனால் ரொம்ப காலம் தாழ்த்தி தான் எடுத்து கொடுக்குறோம். அது அரசுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி எடுத்து கொடுக்க ஏதாவது திட்டமாக இருக்குது முன்னாடி.
ஆல்ரெடி tnpsc இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நானும் இன்றைக்கி தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நானும் ஸ்டடி பண்ணிவிட்டு பிற மாநிலங்களையும் நாங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எதெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தேர்வுகள் இருந்து குறிப்பிட்ட கால அட்டவணைப்படி நடக்கிறதுக்கும் அந்த முடிவுகள் உடனே வர்றதுக்கும்.